அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹில் கரீம் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் இந்த ரமலானுடைய நாட்களில் நாம் செய்யக்கூடிய அமல்களை எல்லாம் தஆலா கபூல் செய்வானாக. இந்த ரமலானுடைய நாட்களில் நாம் செய்யக்கூடிய துஆக்களை எல்லாம் தஆலா அங்கீகரிப்பானாக. இந்த ரமலானுடைய நாட்களில் இபாதத் செய்வதற்கு நசீபை தந்த ரப்புல் ஆலமீன் ரமலானுக்கு பின்பும் இதே போன்று ஆர்வத்தோடு அமல் செய்யக்கூடிய நசீபை அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன். இறுதி பத்தில் அமர்ந்திருக்கின்றோம். அல்லாஹ் நாடினால் இன்று லைலத்துல் கத்ர் இரவாக இருக்கலாம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது போல தஹர்ருஹா ஃபில் வித்ரி, ஒற்றைப்படை இரவுகளில் அந்த லைலத்துல் கத்ரை தேடுங்க அப்படின்ன மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னதுனால இந்த மாதிரியான ஒற்றைப்படை இரவுகள் வரும் பொழுது கொஞ்சம் அதிகமாக மற்ற நாட்களை விட என்ன செய்யணும்னு சொன்னால் கொஞ்சம் அதிகமாக ஆர்வத்தோடு இபாதத்துகள் அதிகமாக செய்யணும். நமக்கு என்ன இபாதத்து தெரியுமோ, எந்த திக்கரோ தஸ்பீஹோ துவாவோ அல்லது நமக்கு தெரிஞ்ச தொழுகைகள் அல்லது நமக்கு பரிச்சயமான குர்ஆன் வசனங்களை குறிப்பாக இந்த ஒற்றைப்படை நாட்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் அதிகமாக ஓதணும், அதிகமாக திக்கர்களில் ஈடுபடணும். இன்றைய நாள் இருந்துச்சுன்னு சொன்னால் இப்போ இன்றைக்கி நம்ம ஏதாச்சும் ஒரு திக்கரை ஓதி இருந்தோம் அப்படின்னா அது ஆயிரம் மாதங்கள் திக்ரு செய்ததை போன்று, அதை விட சிறந்த நாட்கள் திக்ரு செய்ததை போன்று நமக்கு நன்மைகள் கிடைக்க வாய்ப்பு இருக்கின்றது. அதனால் இந்த ஒற்றைப்படை இரவுகளில் மற்ற நாட்கள் மாதிரி இல்லாமல் குறிப்பாக ஏதாச்சும் ஒரு விஷயத்தை என்ன செய்யணும்னு சொன்னால் இந்த பத்து நாட்களில் வரக்கூடிய ஒற்றைப்படை இரவுகளை நம்ம கொஞ்சம் அதிகமாக செய்யணும். வீட்டோடு தொழுகையில் இருபத்தி நான்கு ஜுசுக்களை நிறைவு செய்திருக்கின்றோம். ஜுமர், அதே போன்று ஃபுசிலத் அல்லது ஹாமீம் சஜிதா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சூரா நிறைவு செய்திருக்கின்றோம். இன்றைக்கி நிறைய விஷயங்கள் ஓதப்பட்டது. இந்த நரகத்தினுடைய அந்த விஷயங்கள், சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய சொர்க்கவாசிகளினுடைய உரையாடல்கள் நிறைய இன்னைக்கு ஓதப்பட்டது. அதில் ஒரு சில விஷயங்கள் அல்லாஹ் தஆலா என்று ஓதப்பட்ட வசனங்கள்ல வரும். இந்த மாதிரி மக்கள் வந்து அவங்க பாவ மன்னிப்பு செய்யாமல் இருக்கிறாங்க. பாவ மன்னிப்பு செய்யாமல் இருக்கிறதுனால நாளைக்கு மறுமையில் வந்து நிற்கும் பொழுது அவங்க அந்த தாங்கள் பாவம் மன்னிப்பு கேட்காத விஷயத்தின் மீது அதிக வருத்தப்படுவார்கள், கை செய்தப்படுவார்கள் அப்படின்ற விஷயங்கள் எல்லாம் ஓதப்பட்டது. பொதுவாக தௌபாவை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயத்தை நாம விளங்கிக்கணும். இஸ்லாமிய மார்க்கத்துல பொதுவாக அவசரப்பட்டு எந்த ஒரு விஷயத்தையும் செய்யறது வந்து இஸ்லாமிய மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டது கிடையாது. என்ன சொல்ல போனால் அஜி அல்ல அஜிலத்து மின ஷைத்தான், அவசரப்படுற குணம் இருக்குது, இது வந்து ஷைத்தானுடைய குணம் அப்படின்னு சொல்லிட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. அப்ப எந்த ஒரு விஷயத்தையுமே அவசரப்பட்டு நாம செய்யக்கூடாது. இல்லா இருப்பார் நாலு விஷயத்தை தவிர. முதல் விஷயம் என்னன்னு சொன்னா தஃபனுல் மையத்து, மையத்தை தஃபன் செய்யற, அடக்கம் செய்யற விஷயத்துல அவசரப்படணும்.
நாலு விஷயத்துல எந்த விஷயத்திலும் அவசரப்படக்கூடாது. இல்ல அர்பா, நாலே நாலு விஷயத்துல மட்டும் அவசரப்படலாம். முதலாவதாக தஃபனுல் மையத்து, மையத்தை தஃபன் செய்து, அதாவது குளிப்பாட்டி கஃபனிட்டு அடக்கம் செய்கின்ற விஷயத்துல நாம கொஞ்சம் அவசரப்படணும். ரெண்டாவதாக தஸ்வீஜுல் பனாத், பெண் மக்களை திருமணம் முடித்து கொடுக்கின்ற அந்த விஷயத்துல கொஞ்சம் நாம அவசரப்படணும். அடுத்து தைன், நமக்கு ஏதாச்சும் கடன் இருந்துச்சுன்னு சொன்னா அந்த கடனை நிறைவேற்றுகின்ற விஷயத்துல என்ன செய்யணும்னு சொன்னா கொஞ்சம் அவசரப்பட வேண்டும். அதே போன்று தௌப தௌபத்தும் பாதல் மாசியா, பாவத்திற்கு பின்னாடி தௌபா செய்கின்ற அந்த விஷயத்தை என்ன செய்யணும்னா கொஞ்சம் அவசரப்படணும் தௌபா செய்கிற விஷயத்துல. ஏன்னா நாளைக்கு மறுமையில மக்கள் முஸ்லிம்களும் இந்த விஷயம் குறித்து தாங்கள் தங்களுடைய பாவத்திலிருந்து தௌபா செய்யவில்லை என்று மிகவும் வருத்தப்பட்டு கை செய்தப்படுவார்கள் அப்படின்ற மாதிரி எல்லாம் இன்றைய வசனங்கள்ல ஓதப்பட்டது. ரசூல் ஸல்லல்லாஹு நாம அதிகமாக அல்லாஹ் தாலாவிடத்தில் தௌபா செய்ய வேண்டும். நாம பாவத்திலிருந்து அல்லாஹ் தாலாட்ட அதிகமாக இஸ்திக்ஃபார்கள் செய்யணும். குறிப்பாக இது போன்ற சிறப்பான நாட்கள்ல நாம் அல்லாஹ் தாலாவிடம் அதிகமாக என்ன செய்யணும்னு சொன்னா பாவ மன்னிப்பு தேடணும். அஸ்தக்ஃபிருல்லாஹ் அதிகமா ஓதணும். ஹதீஸ்ல வருது, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க, இன்ன குல்லி தாஇன் தவாஉன், உலகத்துல எல்லா நோய்க்கும் அல்லாஹ் தாலா மருந்து ஒன்றை வைத்திருக்கின்றான். எந்தெந்த நோய்கள்லாம் இருக்குதோ எல்லாத்துக்குமே மருந்து இருக்கின்றது. வ தவாஉ துனூபி, நாம செய்யக்கூடிய பாவம் இருக்கிறதாலே பாவத்துக்கும் மருந்து போடணும். அதற்கான மருந்தாக இஸ்திக்ஃபார். எல்லாத்துக்குமே மருந்து உண்டு. நாம செய்யக்கூடிய பாவத்திற்கு மருந்தை வைத்திருக்கிறார் ரப்புல் ஆலமீன். அந்த பாவத்திற்குரிய மருந்து இஸ்திக்ஃபார் அப்படின்னாங்க. அஸ்தக்ஃபிருல்லாஹ் ஓதுறது பாவத்திற்கான மருந்து அப்படின்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். குறைஞ்சது ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் ரெண்டு தடவையாவது இஸ்திக்ஃபார் இஸ்திக்ஃபார் செஞ்சிருக்கணும், அஸ்தக்ஃபிருல்லாஹ் ஓதி இருக்கணும். ஏன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்க, பாவத்திலிருந்து அல்லாஹு யாசிமுக மின்னாஸ், பாவத்திலிருந்து அல்லாஹு தஆலாவால் தூய்மைப்படுத்தப்பட்ட முழுக்க முழுக்க பாவமே செய்யாத ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹு தஆலாவிடத்தில் பாவத்திலிருந்து பாதுகாப்பு பெற்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்க, வ இன்னி அஸ்தக்ஃபிருல்லாஹ ஃபி குல்லி யௌமின் மியத்த மர்ரா, ஒரு நாளைக்கு குறைந்தது நான் நூறு தடவை இஸ்திக்ஃபார் செய்வேன் அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்கிறாங்க. அப்ப நாம ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் இரண்டு தடவையாவது இஸ்திக்ஃபார் ஓத வேண்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க, மல்லம் இஸ்தக்ஃபிருல்லாஹ ஃபி குல்லி யௌமின் மர்ரத்தைன், ஒரு மனுஷன் குறைந்தபட்சம் இரண்டு தடவையாவது அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல்லது அவனுடைய பாவத்திலிருந்து பாவ மன்னிப்பு தேடவில்லை என்று சொன்னால் ஃபக்கது லலம நஃப்ஸா, அவன் தனக்குத்தானே அநீதம் இழைத்துக் கொண்டவன், தன்னைத்தானே அழித்துக் கொள்பவன் அப்படின்னு நாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதிகமாக இஸ்திக்ஃபார் தேடணும். இது மாதிரியான நாட்கள்ல இன்னும் கொஞ்சம் அதிகமாக, குறைந்தது ஒரு நாளைக்கு ரெண்டு தடவையாச்சும் நம்ம வாழ்க்கையில டெய்லி என்ன செய்யணும்னு சொன்னா குறைந்தது ரெண்டு தடவையாச்சும் அஸ்தக்ஃபிருல்லாஹ் அப்படின்ற அந்த வார்த்தையை நாம் என்ன செஞ்சுக்கணும்னு சொன்னா ஓதிக்கிட்டே இருக்கணும்.
பனி இஸ்ரவேலர்களை ஒரு இளைஞன் ஒரு இருபது வருஷம் என்ன செய்யறான்னா அல்லாஹ்வுடைய வழிபாட்டிலேயே தன்னுடைய வாழ்க்கையை கழிச்சிடறான். ஃபிதாஅத்தில்லா இஸ்ரீன சனத், இருபது வருஷம் அல்லாஹ்வுடைய வழிபாட்டுல வாழ்க்கையை கழிக்கின்றான். அடுத்து ஒரு இருபது வருஷம் ஃபி மாசியத்தில்லா, அல்லாஹ்வுக்கு மாறு செஞ்சிடறான் இருபது வருஷம். இப்ப நாற்பது வருஷம் கழிச்சு அவன் என்ன செய்யறான், பராஹு வீட்டுல போயிட்டு ஒரு நாள் அவன் அவன் தன்னுடைய கண்ணாடியை பார்த்துக்கிட்டு இருக்கிறான். பார்த்தா ஃபைதன் ஃபி லிஹியத்திஹி ஷஅருன் அபியல். ஒரு நாள் அவன் வீட்டுல கண்ணாடி பார்த்துக்கிட்டு இருக்கும்பொழுது அவன் தாடியில என்ன செஞ்சானா ஒரே ஒரு வெள்ளை முடியா நரைச்ச முடி ஒண்ணு இருக்குது. அதை பார்த்தோன்னா அவனுக்கு பயம் வந்துருச்சு. ஆஹா, நாம என்ன செஞ்சுட்டோம், நாம நம்முடைய வாழ்வினுடைய இறுதி கட்டத்தை நாம நெருங்கிக்கிட்டு இருக்கிறோம். இருபது வருஷம் அல்லாஹ்வுடைய கிருபையில் அல்லாஹ்வுக்கு நாம் அதிகமாக என்ன செஞ்சோம், அல்லாஹ்வுடைய வழிபாட்டுல நம்ம வாழ்க்கை போச்சு. ஆனா இப்ப இந்த இருபது வருஷம் பாவத்திலே என் வாழ்க்கை போயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொல்லிக்கிட்டே அல்லாஹ் தாலாட்ட கேட்கிறானா, பல எக்குபரணியா அல்லாஹ் நான் இப்ப பாவ மன்னிப்பு தேடணும்னு ஆசைப்படுறேன், என்ன நீ ஏற்றுக்கொள்வியா அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் தாலா அடுத்த அந்த நேரத்துல என்ன செய்யறான்னு சொன்னா அல்லாட்ட கேட்கிறான். அப்ப அவனுக்கு ஒரு அச அசரீரி கேட்டுச்சான், ஒரு சவுண்டு ஒண்ணு கேட்டுச்சான். இந்த மாதிரி ஃபைன் அதாத்தனா, நீ எங்களை என்ன செஞ்ச, என்கிட்ட வழிபடணும், எனக்கு நீ கட்டுப்படணும்னு சொல்லிட்டு நான் உனக்கு அழைப்பு கொடுத்திருந்தேன். அஜபத்தனா, நீ அதுக்கு பதில் கொடுத்தாய். இருபது வருடம் நான் கொடுத்த அழைப்பிற்கு நீ பதில் கொடுத்தாய். மீதி இருக்கக்கூடிய இருபது வருஷம் என்ன செஞ்சிட்டேன்னு சொன்னா அசைத்தனா, எனக்கு நீ மாறு செஞ்சிட்ட, அதனால நீ திருந்துவியா திருந்துவியான்னு சொல்லிட்டு அம்ஹல்தனா, நான் உன்னை விட்டு பிடிச்சேன். அல்லாஹு தாலா சொல்வதாக அவனுக்கு அந்த அசரீரி கேட்குது. அமகல்தனா, இருபது வருஷம் உன்னை நான் விட்டு பிடிச்சேன், சரி திருந்திருவேன் திருந்திருவேன். ஆனா இப்போ நீ என்ன செய்யற, பார்க்கிற உன் பாவத்து மேல நீ கை செய்தப்படுற, என்கிட்ட நீ வரணும்னு நீ ஆசைப்படுற, அதனால கபல்தனா, நான் என்ன செஞ்சிட்டேன், உன்னை நான் ஏற்றுக்கொண்டேன், உன்னுடைய பாவத்தை நான் மன்னிக்கிறேன் அப்படின்னு அல்லாஹ் சொன்ன அந்த அசரீரி அந்த மனிதனுக்கு கேட்டதாக பனீஸ்வரவேலுடைய வரலாறுகள்ல எழுதுவாங்க. இப்போ நம்முடைய வாழ்வினுடைய இறுதி கட்டத்தை நெருங்க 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 நாம் அதிகமாக நாம் செய்த பாவங்களிலிருந்து தௌபா செய்கிற பக்கம் நம்ம கவனம் திசை திரும்பணும். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொல்லுவாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு அவங்களுடைய சமுதாயத்திற்கு அல்லாஹ் தஆலா நாலு விஷயங்களை கொடுத்திருக்கிறான். அந்த நாலு விஷயம் எனக்கு தராம யாரப்ப விட்டுட்டானே அப்படின்னு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொல்லுவாங்களாம். முதல் விஷயம், அல்லாஹ் தஆலா நான் பாவம் செஞ்ச உடனே ரப்புல் என்ன செஞ்சிட்டான், ரப்பு ரப்புல் இஸ்ஸத் என்ன செஞ்சிட்டான், அஹ்ரஜதனி மினல் ஜன்னா, சொர்க்கத்திலிருந்து என்னை வெளியே போகணும், வெளியேற்றிட்டான் அல்லாஹ் தஆலா. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க பாவம் செய்தவுடன் அந்த பழத்தை புசிக்க வேண்டாம், சாப்பிட வேண்டாம் அல்லாஹ் தஆலா சொல்லி அல்லாஹ் தஆலாவுடைய அந்த கட்டளையை மீறியதுனால என்ன செஞ்சிட்டான் ரப்புல் ஆலமீன், என்னை தூ அல்லாஹ் தஆலா என்ன செஞ்சிட்டான், பூமிக்கு இறக்கிட்டான். ஆனா பல வருடங்கள் கழித்து தான் என்னுடைய தௌபா ஏற்றுக்கொள்ளப்பட்டது. கிட்டத்தட்ட எட்நூறு ஆண்டுகள் கழிச்சு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ஃபதலக்கா ஆதம் மின் ரப்பிஹி கலிமாத்தின் ஃபதாப அலைஹி, அவனுடைய வரலாறுல எட்நூறு வருட ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவனுடைய வரலாறுகள்ல எட்நூறு வருடம் கழித்து அல்லாஹ் தஆலா என்ன செஞ்சானா தௌபாவை என்னுடைய தௌபாவை ஏத்துக்கிட்டான். ஆனா உம்மத்தே முஹம்மதியா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சமுதாயம் தவறு செஞ்ச உடனே சரி நான் இப்படி தப்பு செஞ்சுட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு அவன் வருத்தப்பட்டு என்னிடத்தில் முறையிடுகின்ற பொழுது அல்லாஹ் தஆலா சொல்றான், உடனே நான் உன்னுடைய பாவ மன்னிப்பை நான் ஏற்றுக்கொள்கிறேன். இது உம்மத்தே முஹம்மதியா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய சமுதாயத்திற்கு கொடுத்திருக்கின்ற முதல் அற்புதம். ரெண்டாவது, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொன்னாங்களாம், இந்த மாதிரி ஃபலம்மா அதனப்து தன்பன், நான் ஒரு பாவம் செஞ்சோன்னே சிறுத்து உரியானன். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க பாவம் செஞ்ச உடனே என்னாச்சுன்னு சொன்னா உடனே அவர்களுடைய ஆடை நீங்கி நிர்வாணமாக்கப்பட்டார்கள் ஆதம் அலைஹிஸ்ஸலாம். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் சொல்லுவாங்களாம், நான் ஒரு சின்ன பாவத்தை செஞ்சுட்டேன்னு அல்லாஹ் தஆலா என்னையை நிர்வாணமாக்கிட்டான். ஆனா உம்மத்தே முஹம்மதியாவில் இருக்கக்கூடிய சமுதாயத்தினர்கள் எத்தனையோ பாவங்களை என்ன செய்யறாங்கன்னா நிர்வாணமாக இருந்து கொண்டு பாவம் செய்கின்றார்கள். ஆனாலும் அல்லாஹ் தஆலா அல்பசம் அவங்களுக்கு அல்லாஹ் தஆலா ஆடை வணங்கிக்கிட்டே இருக்கிறான். எந்த அளவிற்கு அல்லாஹ் தஆலா நம் சமுதாயத்தினர்களுக்கு உம்மத்தே முஹம்மதியா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சமுதாயத்தினருக்கு பாவம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல, பாவம் மன்னிப்பு பாவம் செய்கின்ற விஷயத்துல அல்லாஹ் தஆலா எந்த அளவுக்கு விட்டு பிடிக்கிறான். பாவம் செஞ்சதுக்கு என்ன நிர்வாணமாக்கிட்டான், ஆனா நிர்வாணமா இருந்துட்டு பாவம் செய்யறாங்க, அவங்களுக்கு அல்லாஹ் தஆலா கொடுத்துக்கிட்டே இருக்கான் ஆடைகளை அப்படின்னாங்க ஆதம் அலைஹிஸ்ஸலாம். அடுத்து சொன்னாங்களாம், நான் ஒரு சின்ன பாவம் செஞ்சதுக்காக வேண்டி எனக்கும் ஃபர்ரக பைன வ பைன சௌஜி, எனக்கும் என்னுடைய மனைவிக்கும் மத்தியில் அல்லாஹ் தஆலா பல தூர மைல்கள் தூரமாக்கிட்டான் ஒரு சின்ன பாவத்துக்காக வேண்டி. ஆனா உம்மத்தே முகமது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி சமுதாயத்தினர்கள் எவ்வளவு பாவம் செய்தாலும் அவங்க தங்களுடைய மனைவியோடு சேர்ந்து வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா கொடுத்துருக்கான் அப்படின்னாங்க ஆதம் அலைஹிஸ்ஸலாம். அடுத்த நாலாவதா சொன்னாங்களாம், நான் ஒரு சின்ன பாவம் செஞ்சதுக்காக வேண்டி அல்லாஹ் தஆலா என்ன சொர்க்கத்திலிருந்து வெளியேற்றிட்டான், ஒரே ஒரு பாவம் செஞ்சதுக்காக வேண்டி. ஆனா உம்மத்தே முகமதியா எவ்வளவு பாவம் செஞ்சிருந்தாலும் கடலளவு அவர்கள்ட்ட பாவம் இருந்தாலும் தௌபா செய்து பாவத்திலிருந்து மீண்டு விட்டார்கள் என்றால் அல்லாஹ் தஆலா அவங்கள சொர்க்கத்துக்குள்ள அழைச்சிக்கிறான். நான் பாவம் செஞ்சதுக்காக சொர்க்கத்தை விட்டு வெளியே போயிட்டேன். அந்த மக்கள் எவ்வளவு பாவம் செய்தாலும் அந்த மக்கள் தௌபா செய்கின்ற பொழுது அந்த மக்கள் என்ன செய்வாங்க, சொர்க்கம் நோக்கி அழைக்கப்படுகிறார்கள் அப்படின்னு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னதாக வரலாறுகள்ல உண்டு. அப்படிப்பட்ட அந்த தௌபாவை நம்ம நம்ம வாழ்க்கையில குறிப்பா இந்த மாதிரியான லைலத்துல் கத்ர் இரவுகள்ல அல்லாஹ் தஆலா அதிகமாக என்ன செய்யணும், பாவ மன்னிப்பு தேட வேண்டும். அடுத்து இன்னைக்கு ஓதப்பட்ட மிக முக்கியமான எல்லா விஷயங்களும் தாண்டி இன்னைக்கு நம்ம ஆழமாக நம்ம மனசுல பதிய வைக்க வேண்டிய இன்றைய சிந்தனை என்னன்னு சொன்னா, இன்றைக்கு ஒரு வசனம் ஓதப்பட்டுச்சு, இன்னல்லா இன்னல்லதீன காலு ரப்புன அல்லாஹு சும்மஸ்தகாமு, எங்களுடைய இறைவன் அல்லாஹ் என்று சொன்ன மக்கள், அது மட்டுமல்ல சொன்னதோடு மட்டுமல்லாமல் சும்மஸ்தகாமு, அந்த வார்த்தையில் அவர்கள் நிலையாக நிலைத்திருந்தார்கள், இஸ்திகாமத்தாக நிலைத்திருந்ததனால் அவர்களுடைய மரண தருவாயில மலக்குமார்கள் வருவாங்க, வந்து அவர்களுக்கு சுப செய்தி சொல்லுவாங்க அப்படிங்கிற வசனங்கள் இன்று ஓதப்பட்டது. பொதுவாக நம்ம வாழ்க்கையில பெரிய அமல்கள்ல மிகப்பெரிய இரவு முழுக்க நின்று வணங்க வேண்டும் சிறப்பு தான், எல்லா அமல்களும் சிறப்பு தான். ஆனா பெரிய அமல்கள்ல ஆர்வத்தோடு செஞ்சு அதோட அப்படி அந்த சீசனோட முடிச்சு விடாம குறைந்த அளவாக செய்யக்கூடிய அமலாக இருந்தாலும் நம்ம வாழ்வினுடைய கடைசி காலம் வரைக்கும் செய்யக்கூடிய அமல் அது அல்லாஹு தாலாவிற்கு மிகவும் பிரியமான அமலாக மாறும். அஃலலுல் அமாலி அஹப்பு இலல்லா, அல்லாஹு தாலாக்கு ரொம்ப பிடிச்ச அமல் என்னன்னு சொன்னா அதுவும் முகாயின் கல்ல, குறைந்த அளவுலாக அமலாக இருந்தாலும் அது நிரந்தரமாக நெடுங்காலமாக செய்யப்படக்கூடிய அமல்கள் அது அல்லாஹு தாலாவிற்கு பிரியமான அமலாக இருக்கும். அப்படி அமல் செய்யக்கூடிய நபர்களுக்கு மரண தருவாயில மலக்குமார்கள் வருவாங்களாம். தொடர்ச்சியாக அமல் செய்யக்கூடிய நபர்களுக்கு மலக்குமார்கள் வருவாங்க. வந்து அந்த மக்களை பார்த்து சொல்லுவாங்க, அபிஷிரு பில் ஜன்னா, உங்களுக்கு சுவனம் கிடைக்க போகின்றது. நல்ல அமல்களை தொடர்ச்சியாக செய்தால் உங்களுக்கு சுவனம் கிடைக்கின்றது. வனகுன அவுலி, நிறைய விஷயங்கள் கிடைக்குது. இஸ்திகாமத்தா நம்ம வாழ்க்கையில சின்ன அமலை எடுத்து ஒரு திக்கிற ஒரு துவாவோ அல்லது ஒரு சுன்னத்தை நம்ம வாழ்க்கையில தொடர்ச்சியாக செய்கின்ற பொழுது நிறைய விஷயங்கள் நமக்கு கிடைக்கும். அதுல மௌத்தினுடைய வேலையில சுவனம் கொண்டு சுபசோபனம் சொல்லப்படுவோம் நாம். மலக்குமார்கள் சொல்றாங்களா, நான் உன்னை அவுலியாக்கும் ஃபில் ஹயாத்தி துன்யா, உலகத்துல நீங்க வாழும் பொழுது உங்களுடைய நேசராக உங்களுடைய நண்பராக நாங்க இருக்கிறோன்றாங்க மலக்குமார்கள். அப்ப மலக்குமார்களுடைய நேசத்தை பெற்றுத்தரக்கூடிய விஷயம் இந்த இஸ்திகாமத்துன்னு சொல்லக்கூடிய நிரந்தரமாக செய்யக்கூடிய அமல். நிறையா இந்த வசனத்தை அப்படியே நீ படிச்சு பார்த்தோன்னா தெரியும், நிறைய விஷயங்கள் கிடைக்கும். மலக்குமார்களுடைய சுபசோபனம், அதே மாதிரி அந்த மலக்குமார்களுடைய நேசம், அல்லாஹினுடைய நுசுலமின் கஃபூரி ரஹீம், அல்லாஹு தாலாவினுடைய அவனுடைய வாக்காக ரப்புல் ஆலமீன் நமக்கு பாவ மன்னிப்பை கொடுக்கின்றான். அந்த அமல்கள்ல தொடர்ச்சியாக செய்கின்ற பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, இந்த தஸ்தப்திஹோ, நீங்க உங்க வாழ்க்கையில வெற்றி அடையணும்னு சொன்னா, நீங்கள் வெற்றியை தேடிக்கொண்டிருக்கிறீர்கள் என்றால் நீங்க என்ன செய்யணும்னு சொன்னா, ஒரு அமலை உங்க வாழ்க்கையில நீங்க தொடர்ச்சியாக செய்ய வேண்டும். இந்த தஸ்தகீமோ, அந்த ஒரு அமலை நீங்கள் தெரிந்து கொண்ட ஒரு அமலை நீங்கள் இஸ்திகாமத்தாக உங்கள் வாழ்க்கையில எல்லா நேரத்திலும் அந்த அமலை நீங்கள் கடைபிடித்தால் துஃப்லிஹு, நீங்கள் வெற்றி பெறுவீர்கள் அப்படின்னு நாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மலக்குமார்களுடைய நேசம் கிடைக்குது, மலக்குமார்களுடைய சுப செய்தி கிடைக்குது. நம்முடைய வாழ்க்கையினுடைய தீனுடைய காரியங்களுடைய வெற்றி எதுல இருக்குன்னா ஒரு மனிதன் தொடர்ச்சியாக செய்யக்கூடிய அமல்ல இருக்குது. அது மட்டுமல்ல, ரசூல் அலி ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுவாங்க, மன் லஸிமல் இஸ்திகாமா, எவன் ஒருவன் தன் வாழ்க்கையில ஒரு அமலை எடுத்து அதை இஸ்திகாமத்தாக தொடர்ச்சியா செஞ்சு கொண்டு வருகின்றானோ லசிம சலாமா, அவன் எல்லா ஆபத்துகளிலிருந்தும் பாதுகாக்கப்பட்டவனாக மாறிவிடுவான். வசியாத்து ரிஸ்க், உங்களுக்கு ரிஸ்கில் விசாலமாகணும்னு சொன்னா ஒரு அமலை எடுத்து உங்க வாழ்க்கையில தொடர்ச்சியாக நீங்கள் இஸ்திகாமத்தாக செய்து வாருங்கள், ரிஸ்கிலே உங்களுக்கு விசாலம் அளிக்கப்படும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்கிறாங்க. ஷிபிலி அப்படின்னு சொல்லக்கூடிய இறைநேசர் ஒரு மரத்துல உட்காந்து கீழே உட்காந்துக்கிட்டு இருக்கும்போது மரம் அவங்கள்ட்ட பேசுது, இன்னல்லது எர்மூனல் எர்மூனல் அஹஜாரா இலைய, ஷிபிலியே கும்மிசிலி, என்ன மாதிரி நீங்க இருங்க, ஏன்னா என் பக்கம் யாராவது கல்லை வீசினார்கள் என்று சொன்னால் என் மீது கல்லை வீசக்கூடிய நபர்களுக்கு அத்தைத்தொல் பாக்கியா, அவங்களுக்கு நான் பழத்தை கொடுக்கிறேன். அப்ப உங்கள் மீது விமர்சனங்களை உங்களை பற்றி குறைகள் சொல்லக்கூடிய நபர்களுக்கு என்னைக்குமே நீங்கள் பலனளிக்கக்கூடியவர்களாக நீங்கள் இருக்கணும் ஷிபிலி அப்படின்னு சொல்லிட்டு மரம் அவங்களுக்கு உபதேசம் செய்யுது.
அப்போ அவங்க பேச திருப்பி பேசுறாங்க, இவ்வளோ நல்லா பேசுற நீ, ஆனா உன்னை மக்கள் எரிபொருளாக பயன்படுத்துறாங்க. இன்னக்க ஹத்தபு ஜஹன்னம், நாளைக்கு மறுமையிலும் உன்னை அல்லாஹ் தஆலா எரிபொருளாக பயன்படுத்துவானே, எதனால அப்படின்னு கேட்கும் பொழுது அப்போ அந்த மரம் ஷிப்லி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள்ட்ட பேசிச்சான், என்கிட்ட எல்லா குணமும் நற்குணமாக தான் இருக்குது, ஆனால் என்னிடத்தில் இல்லாத ஒரு குணம் என்னன்னு சொன்னா இஸ்திகாமத், தீனிலே அல்லது ஒரு விஷயத்தில் நிலைத்து நிற்காத தன்மை என்கிட்ட இருக்குது, அதனால என்னை மக்கள் இப்படி எரிபொருள்களாக பயன்படுத்திக் கொள்கின்றார்கள். இப்ப இதாக அவர் காற்று இப்படி வந்துச்சுன்னா இப்படி சாய்வேன், இப்படி சாய்வேன், அதனால் இந்த சாய்கின்ற தன்மை என்னிடத்தில் இருப்பதனால் மக்கள் என்னை எரிபொருளாக பயன்படுத்திக் கொள்கிறார்கள் அப்படின்னு அந்த மரம் சொன்னதாக வரலாறுகள்ல வந்து. இப்போ இஸ்திகாமத் நிலைத்திருத்தல், தொடர்ச்சியாக செய்தல், முதாவமத் ஒரு அமலை நம்முடைய வாழ்க்கையில கடைசி காலம் வரைக்கும் அல்லாஹ் தஆலாவுடைய மிகப்பெரிய கிருபை என்னன்னா, ஒரு அமலை நாம நம்முடைய வாழ்க்கையில தொடர்ச்சியாக செய்யும் பொழுது அந்த அமலை கொண்டு வந்து அல்லாஹ் தஆலா நம்முடைய சக்கராத்துடைய வேலையில் அல்லாஹ் தஆலா என்ன செய்வானா செய்ய வைப்பான். ஒரு சின்ன அமலை வாழ்க்கையில செய்ய ஆரம்பிச்சிட்டோம்னா, டெய்லி செய்ய ஆரம்பிச்சிட்டோம்னா சக்கராத்துடைய வேலையில கண்டிப்பா அந்த அமலை செய்வதற்கு வாய்ப்புகள் எல்லாம் கொடுப்பான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில அவங்களுடைய கடைசி காலத்தை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நிறைய விஷயங்களை உபதேசம் செஞ்சாங்க, தொழுகை பற்றி உபதேசம் செஞ்சாங்க, இத்தகுல்லாஹ பின்னிசா, நீங்க பெண்கள் குறித்து நீங்க பயந்துக்கங்க அப்படின்ற மாதிரி உபதேசங்கள் சொன்ன ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடைசியாக செய்த அமல் என்னன்னு சொன்னா அசிவாக், மிஸ்வாக். ஏன் அல்லாஹ் தஆலா அந்த இடத்துல கொண்டு வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களை மிஸ்வாக் செய்ய வைக்கணும்? ஏனென்றால் நம்ம ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்ப வீட்டு வீட்டுக்குள்ள போனா, வீட்டை விட்டு வெளியேறும் பொழுது, தூக்கத்திலிருந்து எழுச்சா, தூங்குவதற்கு முன்பு, இப்படி எல்லா தருணங்களிலும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிஸ்வாக்குன்னு சொல்லக்கூடிய அமலை தொடர்ச்சியாக செய்ததனால் அல்லாஹ் தஆலா அந்த அமல் செய்வதற்கான வாய்ப்பை ரப்புல் ஆலமீன் சக்கராத்துடைய வேளையிலும் அல்லாஹ் தஆலா ஏற்படுத்தி கொடுக்கின்றான். குறைந்த அமலை நாம தொடர்ச்சியாக செய்கின்ற பொழுது கண்டிப்பாக ரப்புல் ஆலமீன் சக்கராத்துடைய வேளையிலும் அந்த அமலை செய்து கொண்டே நம்ம ரூஹு பிரியக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் தஆலா ஏற்படுத்தி கொடுப்பான். ஒரு அமலை நம்ம வாழ்க்கையில எந்த ஒரு விஷயமா தீனில நிலைத்திருக்கின்ற விஷயமா இருக்கட்டும், எதுலையும் நம்ம இஸ்திகாமத்தாக நிலைத்திருக்க வேண்டும் என்று சொன்னால் ஒரு சில பாவங்களை நாம விடணும். அமல்கள் செய்யறது ஆர்வம், அமலை தொடர்ச்சியா செய்யணும் அப்படின்றத தாண்டி தொடர்ச்சியா நாம வாழ்க்கையில அமல் செய்யணும் அப்படின்னு சொன்னா ஒரு சில பாவங்களை நாம தவிர்த்து கொள்ளணும். இந்த பாவங்கள்லாம் நம்ம வாழ்க்கையில இருந்துச்சுன்னா கண்டிப்பாக எந்த அமலையும் நாம தொடர்ச்சியாக செய்து கொள்ள முடியாது. அதுல முதலாவதாக இருக்கக்கூடிய விஷயம் என்ன சொன்னா ஹிஃபுலுல் லிசானி அலில் கீபா, ஒரு மனிதர் குறித்து புறம் பேசுகின்ற விஷயத்தை நாம் தவிர்த்து கொள்ளாத வரை நம்ம வாழ்க்கையில எந்த அமலையுமே தொடர்ச்சியா செய்யவே முடியாது. ஒரு தொழுகையா இருக்கட்டும், நோன்பா இருக்கட்டும், அல்லது நோன்பு நேரத்தில் பார்க்கக்கூடிய அல்லது செய்யக்கூடிய அமல்களை என்னைக்கு நாம பிற நபர்கள் குறித்து புறம் பேசுகின்ற விஷயத்திலிருந்து நாம் தவிர்த்து கொள்கின்றோமோ அப்போதான் நம்ம வாழ்க்கையில இஸ்திகாமத் அப்படின்ற நிலைத்திருத்தல் அப்படின்ற விஷயத்தை நம்ம வாழ்க்கையில நாம சுவையாக அதை உணர முடியும். இரண்டாவதாக இருக்கக்கூடிய விஷயம் இஜ்தினாபு அனிசு இல்லன், கெட்ட எண்ணங்கள் நம்ம மனசுல இருந்து தூக்கி எறிஞ்சிடணும். அப்படி கெட்ட எண்ணத்தோடு இருந்துக்கிட்டு நாம் எவ்வளவு முயற்சி செய்தாலும் அமல் செய்ய வாய்ப்பு கிடைக்கும், அமல் செய்வதற்கான எல்லா சூழ்நிலைகளும் கிடைக்கும். ஆனால் இஸ்திகாமத் நிலையாக அமல் செய்கின்ற விஷயம் யாருடைய உள்ளத்துல கெட்ட எண்ணம் இருக்குதோ அவங்களுக்கு அல்லாஹ் தஆலா கொடுப்பது கிடையாது. வைஜிதினாவா நிசுஃபரா, பிற நபர்கள் குறித்து பரிகசி பரிகாசம் செய்து பேசுகின்ற, பிற நபர்களை கேவலமாக நினைத்து அவர்களை கேலி கிண்டல் செய்து பேசுகின்ற நபர்களுக்கு அல்லாஹ் தஆலா இந்த இஸ்திகாமத் நிலைத்திருத்தல் அப்படின்ற விஷயத்தை அல்லாஹ் தஆலா கொடுக்க மாட்டான். இஸ்திகாமத் அப்படின்னா அமல்கள்ல மட்டுமல்ல, ஈமானிலும் இஸ்திகாமத் இருக்க வேண்டும். முஸ்லீமா நாம சும்மா ஒரு கட்டத்துல மட்டுமல்ல, வாழ்வினுடைய கடைசி காலம் வரைக்கும் முஸ்லீம்களாக தீன் நம்மள்ட்ட நிலைத்திருக்க வேண்டும் என்றாலும் இது போன்ற விஷயத்தை கொஞ்சம் கவனமா இருக்கணும். வசிதக்குல் லிசான், பேசுகின்ற விஷயத்துல உண்மை பேசக்கூடிய நபர்களுக்கு மட்டுமே அல்லாஹ் தாலா தீனிலே நிலைத்திருக்கக்கூடிய இஸ்திகாமத்தான அமல்கள் செய்யக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் தாலா ஏற்படுத்தி கொடுப்பான். வஇன்ஃபாகு ஃபி சபீலில்லாஹ், அல்லாஹ் தாலாவுடைய பாதையில் நம்மால் முடிந்த அளவிற்கு செலவு செய்கின்ற பொழுது அந்த மக்களுக்கு அல்லாஹ் தாலா தொடர்ச்சியாக அமல்கள் செய்யக்கூடிய பாக்கியத்தை ரப்புல் ஆலமீன் ஏற்படுத்தி கொடுப்பான். அல்லாஹ் எத்துலுவு அலன்னாசி உழுவா, மக்கள்லாம் என்னை வந்து பெரிய ஆள்னு நினைக்கிறான் நினைக்கணும், என்னை எல்லாருமே பெரிய ஆள்னு நினைக்கணும்னு சொல்லிட்டு ஒரு மனிதன் வாழுகிறான் என்று சொன்னால் அவனுடைய பழக்க வழக்கங்கள் அப்படி இருக்கின்ற பொழுது பல எதுக்குள் இஸ்திகாமத், அவனுடைய வாழ்க்கையில தீனும் சரி அல்ல தீனிலே கடமையாக்கப்பட்ட அமல்களும் சரி இஸ்திகாமத்தை அவன் வாழ்க்கையில செய்ய முடியாது. தான் பெரியவன் அப்படின்னு நம்முடைய அந்த எண்ணம் நம்ம உள்ளத்துல வந்துருச்சு அப்படின்னு சொன்னா நம்மளால இஸ்திகாமத்தா இருக்க முடியாது. முஹாஃபத்தால ஸலவாத்தி, ஐவேளை தொழுகையை சரியான முறையில் நிறைவேற்றாத நபர்களுக்கு இந்த இஸ்திகாமத் அப்படின்றது இருக்காது. தொழுகை சம்பந்தப்பட்ட விஷயத்துல பாதுகாப்போடு பேணுதலோடு இருக்கின்ற நபர்களுக்கு ரப்புல் ஆலமீன் தொடர்ச்சியாக அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா கொடுத்து கொண்டிருக்கின்றான். அடுத்ததாக இஸ்திகாமத்தோ அல்லாஹ் யஸ்ரீஃபோ, எந்த ஒரு விஷயத்தையும் வீண்வரையும் செய்ய செய்யாம இருக்கணும். நம்ம வாழ்க்கையில வீண்வரையும் செய்யக்கூடிய நபர்களுக்கு அல்லாஹ் தஆலா இஸ்திகாமத்தா இருக்கக்கூடிய வாய்ப்பு அல்லாஹ் தஆலா கொடுக்க மாட்டான். எந்த பொருளாக இருந்தாலும் வீண்வரையும் செய்யணும் அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு தொடர்ச்சியாக அமல் செய்யக்கூடிய வாக்கியம் என்பது கிடைக்காது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு சஹாபாக்கள் பார்க்குறாங்க, திடீர்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய தலையில நரைத்த முடி வெளிப்பட ஆரம்பிக்கும். இப்போ சஹாபாக்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்குறாங்க, யார சொல்லலாம் ஏன் இந்த மாதிரி உங்களுக்கு திடீர்னு நரைமுடி வந்திருக்கு அப்படிங்கும்போது, இப்போ ஷையபதனி சூரத்து ஹூத், ஹூதுன்ற சூரா எனக்கு நரைமுடி ஏற்படுத்திருச்சு. ஹூதுன்ற சூறாவா இல்லை அதில் குறிப்பிட்ட வசனமா? ஒரு அந்த குரான்ல அல்லாஹ் தஆலா நிறைய விஷயங்களை சொல்லியிருக்கிறான். ஆனால் சூரா ஹூதுல ஒரு விஷயம் இருக்கின்றது, ஃபஸ்தகிம் கமா உமிர்த, உங்களுக்கு எப்படி ஏவப்பட்டதோ அதன் மீது நீங்கள் நிலையாக நிலைத்திருப்பீர்களாக அப்படின்னு இஸ்திகாமத் சம்பந்தப்பட்ட வசனம் சூரா ஹூதுல இருக்குது. அந்த வசனம் செய்யப்பட்டது என்னை நரைக்க வைத்து விட்டது அப்படின்னு நாங்கள் ரசூல் ஸல்லல்லாஹு. ஏன்னா ஒரு மனுஷன் தன்னுடைய வாழ்க்கையில அமல்களை தொடர்ச்சியாக செய்வது என்பது அவ்வளவு கஷ்டமான காரியம். அப்ப கஷ்டமான காரியத்துல நாம் முயற்சி செய்யும் பொழுது இந்த மாதிரி விஷயங்களிலிருந்து நாம் தவிர்த்து கொள்ளவில்லை என்றால் இஸ்திகாமத்தாக செய்யக்கூடிய அந்த பாக்கியம் நமக்கு கிடைக்காது. ஹில்லுல் பஸ்ரி அனில் மஹாரிம், ஹராமான விஷயங்களை பார்ப்பதை விட்டும் நாம் தவிர்த்து கொள்ளவில்லை என்றால் அந்த மனிதனுக்கு அல்லாஹ் தஆலா இஸ்திகாமத் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த விஷயத்தை அல்லாஹ் தஆலா கொடுக்க மாட்டான். பொதுவாக நமக்கு மூணு விதமான சுப செய்திகள் கிடைக்குது முஸ்லிம்களுக்கு. முதல் சுப செய்தி யார் தரா அப்படின்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்றாங்க. அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்லுவான், இஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலா இன்னல்லாஹ மஅ ஸாபிரீன். தொழுகை தொழுகையை கொண்டும் பொறுமையை கொண்டும் நீங்கள் உதவி தேடுங்கள். பொறுமை சம்பந்தமா ரப்புல் ஆலமீன் சொல்லிட்டு வஷீரி சாபிரீன், நபியை அல்லாஹ் தஆலா இந்த உம்மத்தினர்களுக்கு நபியே நீங்கள் சுப செய்தி சொல்லுங்கள். யாருக்குன்னு சொன்னா சபரோடு பொறுமையோடு இருக்கக்கூடிய நபர்களுக்கு நபியினுடைய சுபசோபனம் கிடைக்கின்றது. ஒரு சுபசோபனம் நபி கொடுக்குறாங்க, அது யாருக்குன்னா பொறுமையாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு. இரண்டாவதாக மலக்குமார்கள் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா நமக்கு சுபசோபனம் சொல்லுகின்றார்கள். யாருக்கு? யாரு தங்களுடைய வாழ்க்கையில அமல்களை தொடர்ச்சியாக இஸ்திகாமத்தாக செய்து வருகின்றார்களோ அவர்களுக்கு மலக்குமார்கள் என்று ஓதப்பட்ட வசனத்தின் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். மலக்குமார்கள் வந்து சுப செய்தி சொல்லுவாங்க, அபிஷீரு, நீங்கள் சுபசோபனம் பெற்றுக் கொள்ளுங்கள், உங்களுக்கு சொர்க்கம் இருக்குது, நீங்க சுபசோபனம் பெற்றுக் கொள்ளுங்கள், உங்களுக்கு சுப செய்தி உங்களுக்கு அல்லாஹ் தஆலா சொர்க்கத்தை தயார் செய்து வைத்திருக்கிறான் என்று மலக்குமார்கள் இஸ்திகாமத்தாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு சுப செய்தி சொல்லுகின்றார்கள். அடுத்ததாக அல்லாஹ் தஆலா தானே சுப செய்தி, யுபஷிருக்கும் ரப்புஹும் பிரஹ்மத்தி மின்ஹு, நல்ல அமல்கள் செய்யக்கூடிய நபர்களுக்கு ஈமானோடு சேர்ந்து சாலியான அமல்கள் யார் யார் செய்கின்றார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா சுப செய்தி சொல்கின்றான். அவனிடத்தில் இருக்கின்ற ரஹமத்தும் அவனிடத்தில் இருக்கின்ற மகஃபிரத்தும் அவர்களுக்கு கிடைக்கும் என்று ரப்புல் ஆலமீன் சுப செய்தி சொல்கின்றான். அப்ப நம்ம வாழ்க்கையில அமல்கள் எல்லா அமல்களையும் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக செய்வதை தாண்டி குறைந்த அளவிலான அமலை வாழ்வினுடைய எல்லா தருணத்திலும் செய்வதற்கு ஏற்றார் போன்று நாம் மாறிக்கொள்ள வேண்டும் என்பதுதான் இன்று ஓதப்பட்ட வசனங்களின் மூலமாக நாம் தருகின்ற பாடங்களாக இருக்கின்றது. எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் இது போன்ற ஆயத்துகள் சொல்லித் தரக்கூடிய பாடங்களையும் படிப்பினைகளையும் தெரிந்து அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. ஆஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.